ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு நிறைய பேர் வந்து கற்றாழையை போட்டு ஒரு hair dye வந்து கே போடுங்கக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. ப்ரெஸ் கத்தாழை வச்சு இன்றைக்கி சூப்பரான ஒரு கத்தாழை ஜெல் வச்சு இன்றைக்கி செம்மையாக hair dye வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா உடனே நீங்கள் ரெடி பண்ணி ஒரு பத்தே நிமிஷத்தில் நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு hair dye செம்மையான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு சூப்பராக இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கோங்க. அதே மாதிரி இது வந்து நீங்கள் அடிக்கடியெல்லாம் இது போட தேவையில்லைங்க. மாதத்தில் நீங்கள் ரெண்டு டைம் மட்டும் இது யூஸ் பண்ணால் போதும். அந்த அளவுக்கு உங்களுக்கு செம்மையாக வந்து கருப்பாகும் முடி. போட்ட ஒரு ஒரு மணி நேரம் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் தலைமுடி எல்லாமே வெள்ளை முடியெல்லாம் காணாமல் மாயமாக மறைஞ்சிரும். அந்த அளவுக்கு இது சூப்பரான ஒரு பவர் பண்ணக்கூடியது தான். இப்போ இந்த hair dye வந்து சூப்பராக எப்படி நம்ம ரெடி பண்ண போகிறோம், எப்படி வந்து என்னென்ன பொருளெல்லாம் போட்டோம் அப்படின்னு பார்க்கணும். அது எப்படி அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகுங்க. பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்ட்டு. இது வந்து நம்ம கத்தாழை சேர்த்ததுனால நல்லா ஷாம்பு மாதிரி இருக்குது. நம்ம அப்ளை பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குளிர்ச்சி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ நான் செஞ்சுருக்கிற மெத்தடில் நீங்கள் ரெடி பண்ணி போடலாம். இந்த பனி சீசனுக்கு உங்களுக்கு வந்து அதிகமாக தலைவலி பிரச்சனை வராத ஹேர் டேவாக hair dye தான் நம்மளுக்கு வந்து தேவைப்படும். அதனால் உங்களுக்கு வந்து நான் தேடி தேடி எந்த அளவுக்கு வந்து அந்த சைடு எஃபெக்டெல்லாம் குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லாத ஒரு hair dye தான் நம்ம சேனலில் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு வீடியோ தான் இப்போவும் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த hair dye வந்து நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். இப்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பொருள் என்ன அப்படின்னா கத்தாழை வந்து இன்றைக்கி ப்ரெஸ் கத்தாழை வச்சு தாங்க இன்றைக்கி சூப்பராக ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி கத்தாழை வந்து கிடைக்கிறப்ப எடுத்துகிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். இப்போ வந்து அதில் ஒரு கற்றாழை நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம எடுத்துகிட்டு வந்ததே இந்த இதில் வந்து ஒரு மஞ்சள் கலராக வருங்க. அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம டே ரெகுலராக வந்து யூஸ் பண்ணுறதப்போ டெய்லி நம்ம போய் எல்லா பக்கம் எடுத்துகிட்டு வர முடியாது. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த மாதிரி கவர் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் நான். இந்த பாருங்கள் ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் ஒரு ஒரு இது இதில் எடுப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை அப்படியே மீதி இருக்கிறத நம்ம அப்படியே போட்டு பாருங்கள் இந்த மாதிரி கவரில் போட்டு சுற்றி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம்.
அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு ரப்பர் போட்டு வச்சிட்டிங்கன்னா நம்ம தேவைப்படுறப்பெல்லாம் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு வாரம் வரைக்கும் நம்மளுக்கு எதுவும் பண்ணாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த மாதிரி வந்து மீதி போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாருங்கள், ஒரு கத்தாழையோட இதழ் வந்து அப்படியே எடுத்திருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு அதில் இருக்கிற ஜெல்லை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து கண்டிப்பாக இந்த hair dye வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கருப்பாக இருக்குது பார்த்திங்களா. இது வந்து நம்ம காரணமே நம்ம ஃப்ரெஷ் கத்தாழை எடுக்கிறதுனால தான். நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, அந்த ஃப்ரெஷ் கத்தாழை வந்து நிறையா பேருக்கு தனியாக யூஸ் பண்ணால் ஒரு அலர்ஜி மாதிரி வருதுக்காங்கிறீங்க. எப்போவுமே கற்றாழையை தனியாக யூஸ் பண்ணாதீங்க, நிறைய பொருள்களோட சேர்த்து யூஸ் பண்ணுங்கள். லெமன் ஆகட்டும் கற்றாழை ஆகட்டும் தனியாக யூஸ் பண்ணாதீங்க. ஒரு தேங்காய்ண்ணெயில் கோகோனட் ஆயில் தடவுறீங்க இல்லையா, அதில் வந்து சேர்த்து நீங்கள் கலந்து ஏதோ ஒரு ஆயிலை ப்ரிப்பேர் பண்ணி சேர்த்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி முள்ளெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு சின்னதாக கட் பண்ணிக்கலாம். கத்தியில் எவ்வளோ அந்த மேலே இருக்கிறது மட்டும் எடுத்துகிட்டு நம்ம இந்த சதை இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சிங்க அப்படின்னா அது வந்துடும். இது ஏன்னா கையில் வழுக்குங்க, ரொம்ப பா பார்த்து மெதுவாக எடுத்திங்கன்னா தான் அந்த ஜெல்லை கரெக்டாக நம்மளால் கேட்ச் பண்ணி எடுக்க முடியும். வாவ், சூப்பராக நம்ம வந்து எடுத்தாச்சு பார்த்தீங்களா, சூப்பராக எடுத்தாச்சு. இதை வந்து நீங்கள் பக்கத்தில் அப்படியே மிக்சி ஜார் வச்சுக்கோங்க. ஜார் வச்சுட்டு அதில் அப்படியே போட்டுக்கோங்க. இப்போ எல்லா இதையும் நம்ம அதே மாதிரியே எடுத்துக்கலாம். லேசாக அந்த தோலை மட்டும் எடுத்து விட்டுட்டு நீங்கள் கத்தியிலேயே கூட எடுக்கலாம் ப்ரெஸ் பண்ணி, ஆனால் கைக்கு வந்துடும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஸ்பூன் வந்து வச்சுக்கோங்க. எனக்கே பயமாக தான் இருக்குது. ஸ்பூன் வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். இந்த பாருங்கள், அவ்வளோதான், அழகாக கேட்ச் பண்ணிக்கலாம் சூப்பராக. இன்னும் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இதையும் நம்ம நிறையா பேர்த்துக்கு வந்து அப்படியே போடலாமான்னு கேட்குறீங்க. இது மேலே இருக்கிற தோலை எடுத்துட்டிங்கன்னா ரொம்பவுமே நல்லது. கொஞ்சம் இது இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் எடுத்துகிட்டு நீங்கள் அந்த ஜெல்லை மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுறப்போ நம்மளுக்கு எந்த ஒரு அலர்ஜியும் வராது. அதனால தான் ஸ்பூனு தான் உங்களுக்கு இது வந்து கரெக்டாக வரும். அதனால் ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க.
வா, அவ்வளோதான் எடுத்தாச்சுங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிடலாம். இப்போ வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இதோட நீங்கள் ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. வெங்காயம் எடுத்துகிட்டு மேல் தோலை மட்டும் லைட்டாக சீவிக்கோங்க. சீவிட்டு ரொம்ப பொடுசாக கட் பண்ணி போடுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு அரைப்படும். நீங்கள் பெருசு பெருசாக போட்டிங்க அப்படின்னா அரைப்படாது. நம்ம சமையலுக்கு வெட்டுற மாதிரி குட்டி குட்டியாக வந்து வெட்டிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து வெட்டி போட்டுக்கலாம். ஒரு பெரிய சைஸ் ஒரு வெங்காயம் எடுத்திங்கன்னா போதும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து கற்றாழையும் வெங்காயமும் உள்ளே சேர்த்தாச்சு. இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா அரைப்படாது. லைட்டாக ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா சாறு ஃபுல்லாக வெங்காயம் அந்த கற்றாழை நல்லா சூப்பராக அரைப்பட்டுருச்சு. இதை அப்படியே நம்ம வடிகட்டி எடுக்க போகிறோம். ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு பெரிய சல்லடை வச்சுட்டு இதை அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கோங்க. ஏன்னா இதை நம்ம அப்படியே வந்து சேர்த்தோம் அப்படின்னா தலையில் வந்து திப்பு திப்பாக இருக்குங்க. அதனால் இந்த சாறு தான் நமக்கு ஹேர் டைக்கு ரொம்ப மெயினான இன்க்ரீடியன்ஸு. அதனால் இதை நல்லா அரைச்சதுக்கப்புறம் சாறை மட்டும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நிறையா பேர் வந்து கற்றாழையில் வந்து சொல்லுங்கக்கா அப்படின்னு கேட்குறீங்க. அதனால தான் இன்றைக்கி கற்றாழை எந்த அளவுக்கு கருப்பாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் முன்னாடியே பார்த்துருப்பீங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து இந்த கற்றாழையை வச்சு இன்றைக்கி சூப்பராக ஹேர் டை வந்து ரெடி பண்ண போகிறோம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் வெங்காயம் வந்து சேர்த்துட்டே வர்றப்ப நரைமுடியே வராதுங்க. அது மட்டும் இல்லாமல் முடியே இல்லை, அதுக்கப்புறம் எங்கே போய் வெள்ளை முடி வருது அப்படின்னு கேட்குறீங்க. வெங்காயம் சேர்த்திங்க அப்படின்னா முடி இல்லாத இடத்துல கூட முடி வந்து வளருங்க. சொட்டையாக இருக்கிற இடத்துல வெங்காய சாறை வந்து நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்துனீங்கன்னா சொட்டையாக இருக்கிற இடத்துல கூட புது முடி வளரும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி. இன்றைக்கி வந்து hair க்ரோத்துக்கும் சரி, ஹேர் டைக்கும் நரமுடிக்கும் சரி, ரெண்டுக்கும் ஒரே ஹேர் டையில் வந்து நமக்கு ரெடி பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் மட்டும் மிச்சமாயிருச்சு. ஃபுல்லாக வந்து நம்ம வடித்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி வந்து வடித்து எடுத்துக்கோங்க. சூப்பராக நம்மளுக்கு வந்து கற்றாழையும் வெங்காய சாறும் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதை கூட நீங்கள் அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா இருக்கிற சாறு நல்லாவே வந்து துணியில் வச்சு ப்ரெஸ் பண்ணாலும் டோட்டலாக வந்துடும். நம்மளுக்கு இந்த மாதிரி எடுத்தாலும் நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்துடும். அவ்வளோதான். இப்போ இது நம்மளுக்கு தேவைப்படாது, எடுத்துடலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூஸ் வந்து நமக்கு சூப்பராக வந்து ரெடி ஆயிருச்சு. இதை இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு கண்டிப்பாக இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஹேர் டைக்கு வந்து நம்ம இரும்பு கடாய் தான் தேவைப்படுது. அதனால் இரும்பு கடாய் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து கரெக்டாக மருதாணி பவுட்ரு வந்து ஒரிஜினல் பவுடராக வந்து வாங்கிக்கோங்க. நிறையா பேர் வந்து கேட்குற கேள்வி, எங்களுக்கு கரெக்டான ரிசல்ட் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ப்யூர் வந்து இந்த மாதிரி பாருங்கள், நம்மளுக்கு ஆன்லைனில் கிடைக்கும், நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். ஆர்கானிக் henna பவுடர் அப்படின்னு வந்து இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரிஜினல் பவுட்ரு வந்து வாங்கிக்கோங்க. இப்போ வந்து உங்கள் முடிக்கு தகுந்த அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ ரெண்டு ஸ்பூன் மட்டும் மருதாணி இலை பவுடரை வந்து நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் முடிக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு டீஸ்பூன் எடுத்திங்கனாலே போதும். அடுத்ததாக நெல்லிக்காய் பவுடர், அதுவும் பார்த்திங்கன்னா ப்யூராக ஒரிஜினலாக வாங்கிக்கோங்க. ரெண்டுமே ஆவரேஜாக எடுத்துக்கோங்க. மருதாணி பவுட்ரும் ஆம்லா பவுட்ரும் ரெண்டுமே, நெல்லிக்காய் பவுடரும் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. எல்லா பொடியுமே நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் இந்த காற்று போகாமல் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த மாதிரி வந்து பண்ணினீங்கன்னா மட்டும்தான் ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும். முடி வந்து நல்லா கருப்பாகிறதுக்கு நல்லா வேலை செய்யும். நீங்கள் வந்து காற்று போகிற மாதிரியெல்லாம் போட்டுட்டிங்க அப்படின்னா அந்த பொடி வந்து வெள்ளை கலரில் ஒரு மாதிரி வெளுத்த மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் அது ரிசல்ட் வந்து நம்மளுக்கு கொடுக்காது. பார்த்திங்கன்னா இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது இப்போது ரெண்டு பவுடரையும் வந்து கலந்தாச்சுங்க. இதை அப்படியே நம்ம ஸ்டவ்வில் எடுத்து வச்சு இந்த வந்து ரோ கொஞ்சம் ரோஸ்ட் பதத்துக்கு கொஞ்சம் கருகிற அளவுக்கு வந்து இதை நம்ம வறுத்து எடுக்கணும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. இந்த பவுட்ரு அப்படியே மேலே வச்சுக்கலாம். இந்த பொடியை நீங்கள் அப்படியே வந்து ஓரளவுக்கு நம்ம சூடு பண்ணி எடுக்கணுங்க. ரொம்ப கருகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இது எதுக்காக நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, கற்றாழை வந்து ரொம்ப குளிர்ச்சி, அதுக்கப்புறம் மருதாணியும் குளிர்ச்சி, நெல்லிக்காயும் வந்து குளிர்ச்சி தான். இதை நீங்கள் அப்படியே வந்து பயன்படுத்துகிறப்போ சில பேர்த்துக்கு வந்து சேராதுங்க. இந்த பனி சீசன் காலத்துக்கு தலைவலி பிரச்சனை வந்து அதிகமாக வந்துடும். அதுக்கப்புறம் hair dye நிறையா பேர்த்துக்கு சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்கள யூஸ் பண்ண முடியாது. அதனால தான் நம்ம இந்த மெத்தடில் வந்து உங்களுக்கு நான் ரெடி பண்ணுறேன். நீங்கள் அப்படியே கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு நீங்கள் நான் இப்போ நான் சொல்கிற மெத்தடில் வந்து யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்படியே வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த குளிர்ச்சி எல்லாமே முடியில் வந்து பாதிச்சுது அப்படின்னா தலைவலி வந்து கண்டிப்பாக வருங்க. அதனால் இது லைட்டாக நீங்கள் பயன்படுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு எப்படி யூஸ் பண்ண முடியுமோ அப்படி பண்ணிக்கோங்க. ஆனால் இது ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு மாதத்தில் ஒரு ரெண்டு டைம் வந்து போட்டிங்கனாவே போதும், நல்ல கலர் உங்களுக்கு நிற்கும். ரொம்ப சூப்பராக ரிசல்ட்டும் கொடுக்கும் நம்மளுக்கு. லைட்டாக சிம்மில் வச்சு அதை வறுத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து நல்லா வறுபட்டுரும். பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து வறுபட்டுருச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி கொஞ்சம் சூடு பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு ஒரு அளவுக்கு கலர் வந்து மாறுச்சுனாவே போதும். ரொம்ப வந்து கருப்பாகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த அளவுக்கு வந்து ரெண்டு பவுட்ருமே ஒரே மாதிரி கலர் மாறினா நம்மளுக்கு ஓகே தான். அதனால் ரொம்ப வந்து கருகணுமா அப்படின்னுலாம் தேவையில்லை. இப்போ வந்து கரெக்டாக மாறிடுச்சு பார்த்தீங்களா. இந்த அளவு கலர் மாறினதே இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா வெங்காய சாறும் கற்றாழை இதுவும், அதை வந்து நம்ம அதில் சேர்த்துக்கலாம். கம்ப்ளீட்டாக எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கலாம், கரெக்டாக தான் இருக்கும் நம்மளுக்கு. இதில் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி விட்டு அலசி கூட சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டும் நல்லா சேர்த்தாச்சு பாருங்கள். இப்போ சிம்மில் வச்சு ஓரளவுக்கு கொஞ்சமாக நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். அப்போ அந்த கொதிக்க விடுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, எதுக்காக திரும்ப நம்ம கொதிக்க வைக்கிறோம் அப்படின்னா, கற்றாழை வந்து குளிர்ச்சி இல்லையா, வெங்காயம் கற்றாழை, அதை வந்து கொஞ்சம் சூடு பண்ணணும் நம்ம. அதுக்காக இதை சேர்த்து நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து சூடு பண்ணுறப்ப உங்களுக்கு சுத்தமாகவே வந்து அந்த குளிர்ச்சி பிரச்சனை கொஞ்சம் கம்மியாகும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு உங்கள் கலர் வந்து எவ்வளோ சூப்பராக இப்போவே மாறி இருக்குது அப்படின்ட்டு. எவ்வளோ கருப்பாக மாறிடுச்சு பாருங்கள், நல்லா திக்காக வந்து மாறிடுச்சு. செம்மையாக வந்து நம்மளுக்கு hair dye வந்து ரெடி ஆயிடுச்சு. அந்த வெங்காய சாறும் கற்றாழையோட ஜெல்லும் வந்து ரெண்டும் சேர்த்து ஓரளவுக்கு திக் பேஸ்ட் ஆகிற வரைக்கும் நீங்கள் லைட்டாக தலைக்கு நம்ம அப்ளை பண்ணுவோம் இல்லையா, அந்த கண்டிஷன் வர வரைக்கும் நீங்கள் அதை லைட்டாக சிம்லேயே வச்சு நீங்கள் ரெடி பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு தலைக்கு அப்ளை பண்ணுறப்ப முகத்தில் வந்து வலியாமல் இருக்கும். அந்த கண்டிஷன் உங்களுக்கு தெரியும் இல்லையா, எந்த அளவுக்கு நம்மளுக்கு திக்காக வேணும் அப்படின்ட்டு. அது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. hair dye வந்து செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் ஓவர் நைட்டு எந்த நைட்டு வைக்க தேவையில்லை. இது இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த hair dye எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்படியே தலையில் அப்ளை பண்ண வேண்டியதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
இதை கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஆற விட்டாச்சு. சூப்பராக வந்து நம்மளுக்கு செமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போது உடனே நம்ம ரெடி பண்ணி உடனே வந்து இந்த ஹென்னா வந்து நம்ம ரெடி பண்ண செகண்டில் இந்த கையில் நீங்களாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கை அப்படியே உடனே வந்து கலர் வந்து அப்படி மாறும். இது நீங்கள் இவ்வளோ ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா கண்டிப்பாக ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை ஒரு பவுலில் வந்து இப்போ நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், கையில் வந்து எப்படி பிடிக்குது அப்படின்ட்டு. உடனே வந்து நீங்கள் கையை கழுவுனாலுமே அந்த மருதாணியோட எஃபெக்ட்டும் நெல்லிக்காய் பவுடரோட இதுவும் நல்லா கலர் பிடிச்சிக்கும். அதனால் கையில் வந்து கண்டிப்பாக க்ளவுஸ் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா போட்டுட்டு டக்குன்னு வந்து ஒரு லெமன் இது வச்சு நல்லா கழுவிடுங்க கையை. இந்த அளவுக்கு நீங்கள் பேஸ்ட்டாக எடுத்தால் தான் நமக்கு வந்து தலைக்கு அப்ளை பண்ணுறப்ப முகத்தில் வந்து வலியாமல் இருக்கும். இப்படி இல்லை நீங்கள் ரொம்ப தண்ணி மாதிரியெல்லாம் எது எடுத்துட்டிங்க அப்படின்னா நீங்கள் தலையில் தடவுன செகண்டில் முகத்துலலாம் வலியறக்க ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து ரொம்ப இந்த மாதிரி பக்குவத்தில் கரெக்டாக நீங்கள் அந்த பேஸ்ட்டானதே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆற வச்சுருங்க. நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ண வேண்டியது தான். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. உடனே இது வந்து நம்ம ரெடிமேடாக இவ்வளோ கலர்ஃபுல்லாக செம்மையாக வந்து இந்த henna hair dye வந்து நம்ம ரெடி பண்ணுவோன்னே சொல்ல முடியாது. இது ஹென்னானும் சொல்ல முடியாது. நீ பியூர் வந்து பார்த்திங்கன்னா வெங்காய சாறும் நம்மளுக்கு வந்து கற்றாழை வச்சு தான் இன்றைக்கி பண்ணியிருக்கோம். இதில் வந்து இப்போ உங்களுக்கு எந்த இதுவும் பயப்படாமல் நீங்கள் குளிர்ச்சி இல்லாமல் அப்ளை பண்ணலாம். அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களுக்கு தலைவலி பிரச்சனை வராது. கண்டிப்பாக இந்த மாதிரி சீசனுக்கு இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராகவே உங்களுக்கு கலர் கொடுக்கும். மாதத்துக்கு ரெண்டு டைம் மட்டும் இது நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ வாங்க இது தலையில் எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம்.
hair dye வந்து எப்பவும் போல தாங்க இதே மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கங்க. பாருங்கள், ஃபுல்லாக வந்து நல்லா ஒரு ஒரு மணி நேரம் இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நான் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணியிருக்கேன். பண்ணிட்டு பாருங்க, கையில் எல்லாமே நல்லா கருப்பு பிடிக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொண்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி முன்னாடி இருக்கு இல்லையா, இந்த நேரம் முடிக்கல, அந்த ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா வந்து டச் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி வந்து டச் பண்ணி விட்டுட்டிங்கன்னா முகத்தில் வந்து வலியாமல் இருக்கும். லாஸ்ட்டாக நம்ம கொண்டை போட்டுட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணி முடிச்சுட்டு இந்த மாதிரி கொண்டை போட்டுக்கோங்க. போட்டுட்டு கடைசி இதில் வந்து இந்த மாதிரி எண்டில், ஏன்னா முன்னாடி பக்கம்தான் அதிகமாக நரமுடி வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் நான் எல்லா ஹேர் டையுமே வந்து நான் ஃபுல்லாகவே முடியல எல்லாமே ஹெர்பல் அப்படிங்கிறதுனால நான் தலைமுடி எல்லாமே ஃபுல்லாக தான் நான் அப்ளை பண்ணுறேன். முடியும் நல்லா வந்து க்ரோத் ஆகும். அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் அப்ளை பண்ணிவிட்டேன். இந்த மாதிரி வந்து கொண்டை போட்டுக்கோங்க. கொண்டை போட்டு நல்லா ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு ஷாம்பு சோப்பு எதுவும் வந்து போடக்கூடாது. நீங்கள் நார்மலான தண்ணியில் வந்து குளிச்சுக்கோங்க. ரிசல்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, பாய்.